வசனத்தை படித்தால் ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவர் ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீ வாசிக்கிறவனின் கருத்து உமக்கு தெரியுமா?
வாசிக்கிறதை நீர் வாசிக்கிறவைகளின்
யார் அவன்?
போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த
கந்தாகே என்பவருடைய மந்திரி, பொக்கிஷத்தை பார்த்து கொள்ளுகிற ஒரு தலைவன். பைபிள் சொல்லுது அவன் ஒரு தலைவன். ரெஃபரன்ஸ் சொல்லுது அவன் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர். யார் அவன்? ஒரு நிதி அமைச்சர், ஒரு பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கிறவன். ராஜாவுக்கு மந்திரியா இருந்தால் பிரச்சனை இல்லை. இங்க யாருக்கு மந்திரியா இருக்கிறான்? ராணிக்கு மந்திரியா இருக்கிறான். எனவே ஆனால் அவனுடைய இருதயத்தில் ஒரு ஏக்கம், அவனுடைய இருதயத்தில் ஒரு எண்ணம், இந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம வீட்டுல எல்லாம் வேதம் தூங்கும் இல்ல? நம்ம வீட்டுல எல்லாம் வேதம் தூங்கும், அது அப்படியே வச்சிருப்போம். போன ரேமாவுக்கு வேதத்தை தூசி தட்டி எடுத்திருப்போம், இன்னைக்கு எடுத்துட்டு வருவோம். இன்னும் சொல்ல போனா ஞாயிற்றுக்கிழமை தோறும் தான் அந்த பைபிளே பார்ப்போம். ஆனால் இவன் அப்படி அல்ல. இவனுக்கு பணம் பிரச்சனை இல்லை, மரியாதைக்கு பிரச்சனை இல்லை, அந்தஸ்துக்கு பிரச்சனை இல்லை. பைபிள் சொல்லுது இவன் ரதத்தில் டிராவல் பண்ணவன். இன்னைக்கு இருக்கிற பி எம் டபிள்யூ மாதிரி இவன் ரதத்திலே உட்கார்ந்து போய் கொண்டிருக்கிறான். இவன் கையில கண்ட புத்தகத்தை எடுத்து படிக்கலங்க, இவன் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசிக்கிறான். இதை ஆவியானவர் எங்கிருந்து அறிந்தார்? தன்னுடைய ஸ்தானாதிபதியாகிய பிலிப்புவிடம் பேசினார். பிலிப்பு, ஒருவன் போய் கொண்டிருக்கிறான், அவனுக்கு புரியவில்லை, ஆர்வம் இருக்கு, அவன் வேதத்தை வாசிக்கணுங்கிற அறிவு இருக்கு, வேதத்தை குறித்ததாய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற விருப்பம் அவனுக்கு இருக்கு. பைபிள் அப்படிதான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, கருத்தை எனக்கு ஒருவன் தெரிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? ஆழத்தை ஆண்டவர் பார்க்கிறார். என் யூடியூப் சேனல்ல ஆயிரம் வீடியோ உள்ள கிடக்கு, அறுநூறு வீடியோ மெசேஜ் வீடியோ இருக்கு. நீங்க எடுத்து பாருங்க. ஒரு இடத்துல பேசுனது இன்னொரு இடத்துல நான் பேசவே மாட்டேன். புதுசு புதுசா பைபிளை பிரட்டிக்கிட்டே இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பைபிள் ஃபுல் ஆயிடுச்சுன்னா, கிறுக்கி முடிச்சிட்டேன்னா இந்த பைபிளை தூக்கி ஓரம் வச்சுட்டு வேற ஒரு பைபிள் வாங்குவேன். ஏன்னா அரைச்சமாவே அரைக்க கூடாது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த வேதத்தை கையில தூக்குறதுக்கு நமக்கு வெக்கம் வருது. பைபிள் கையில வச்சிருக்க, கை வைத்தி காட்டுங்க அந்த பைபிள். சில வீட்டுல நான் போய் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் மேல பைபிள் இருக்கும். அப்புறம் எங்க இருக்கும்? எங்கேயாவது வச்சுட்டு கிளப்பி போடுவாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பரணிக்கு மேல இருக்கும் பைபிள். சிலது மோட்டு வாளியில் அப்படி சொருகி வச்சிருக்கும். உன் வீட்டு பத்திரத்தை கொண்டு அப்படி எப்பயா? உன்னுடைய நிலப்பத்திரத்தை கொண்டு வெப்ப வெப்பமா நம்ம? இது தேவன் கொடுத்த உயில், புரிஞ்சுக்கோங்க. இதை என்னைக்கு ஒருவன் வாசிக்க ஆரம்பிக்கிறானோ அவன் ஆன்மீகத்தில் அலங்காரமாய் மாற்றப்படுவான். கையை தட்டி அல்லேலூயா. இந்த வேதத்தை வாசிக்கணும். வேதம் சொல்லுகிறது, நீ என்னிலும் என் வார்த்தை உன்னிலும் இருந்தால் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ. அங்க தேவன் வந்து ஒரு லிமிட் வைக்கல. தேவன் என்னங்க டிமாண்ட் பண்ணல, தம்பி நீ எது வேணும்னு கேட்கிறேன் நான் தரேங்கிறாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன்னா இந்த வேதத்தை படிக்கிறவன் கண்டதை கேட்க மாட்டான், அவர் நம்புறார். கையை தட்டி. இந்த வேதத்தை படிக்கிறவன் கண்டதையும் கேட்க மாட்டான், அவனுக்கு தெரியும், ஒரு லிமிட் வச்சிருப்பான். இந்த கந்தாகே மந்திரி அப்படிதான் வேதத்தை படிக்கிறான். ஓடி போய் ரதத்தோடு சேர்ந்து கொண்ட பிலிப்பு, நீ வாசிக்கிறாயே அர்த்தம் தெரியுமா? ஐயோ அர்த்தம் தெரியலங்க, ஆனா நான் படிக்கிறேங்க. சில பேர் சொல்லுவாங்க புரியவே மாட்டேங்குது, பரவாயில்ல படி. பக்கத்துல கைப்படி புரியல, பரவாயில்ல படி. படிக்க தெரியாது, பக்கத்து வீட்டில் இருக்கிறவன படிக்க சொல்லி கேளு. இல்லையா ஆண்ட்ராய்டு சோறு இல்லாம நீ நிறைய பேர் இருக்கான். ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாம யாரும் இல்ல. ஆண்ட்ராய்டு மொபைல்ல ஆடியோ பைபிள் இருக்கு, இறக்கி வச்சு காதால கேளு. வார்த்தை எங்கே உள்ளே போகுதோ அவருடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். கையை தட்டி ஆமீன் சொல்லுங்க, ஆமீன் சொல்லுங்க. ஆமா, பைபிள் சொல்லுது அவன் படித்து கொண்டிருந்தான். பிலிப்பு அதை எக்ஸ்பிளைன் பண்றான். அவர் வழி நடந்து போறார்கள், அங்கே தண்ணீர் இருக்கிறது. ஞானஸ்தானத்தை குறித்து பேசுகிறான். ரதத்தை நிறுத்த சொன்னான். பிலிப்பும் மந்திரியும் இறங்குனா, இறங்கி போய் ஞானஸ்தானம் பெற்று சந்தோஷத்தோடு, ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு தான் வீட்டுக்கு போனானா. அல்லேலூயா சொல்லுங்க. நீ உங்களை பார்த்து நான் சொல்றேன், மகனே மகளே, நீ யாரா வேணா இருந்து வேதத்தை படிக்காம நீ இருந்தா உன்னுடைய லைஃப்ல நீ ஜீரோ. வேதத்தை நீ வாசிக்காமல் இருந்தால் உன்னுடைய லைஃப்ல நீ ஜீரோ, ஒன்றுமே கிடையாது. இந்த வேதத்தை தூங்க விடாத, இந்த வேதத்தை படி. நான் வீட்டை விட்டு வெளியில போன, பைக்ல போன அந்த பைபிள் முன்னாடி இருக்கும். நான் ஒருவேளை மறந்தாலும் என் மனைவி ஞாபகப்படுத்தும், பைபிள் எடுத்துட்டீங்களா?
நல்லா கவனிக்கணும். வேதம் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அது அரை வாழ்க்கை. எப்படி ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் இருந்தால் அவன் அரை மனிதனாய் இருக்கிறானோ, கிறிஸ்தவனே, கிறிஸ்தவ பிள்ளையே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ வேதம் வாசிக்காமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாதி வாழ்க்கை இழந்து கொண்டிருக்கிறாய். இவங்கிட்ட எல்லாம் இருந்தது, சந்தோஷம் இல்ல. பைபிள் படிச்சான், கீழ்ப்படிஞ்சான், சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனான், கையை தட்டி. இதாயா ஆவிக்குரிய அலங்காரம்.